ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி தரமான நாட்டுக்கோழி, அதாவது வீட்டிலேயே வளர்த்துற நாட்டுக்கோழி, கடையில் எங்கேருந்து வாங்கலை, நம்மளுடைய பொருள் தான் இது. அதை வந்து எப்படி சுத்தம் செய்யுதுன்னு வந்து பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழியை அறுத்துட்டு ஃபுல்லாக நல்லா இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சூடான தண்ணியில் முக்கி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதனுடைய ஃபெதர்ஸை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு எடுத்துடலாம், ரொம்ப குயிக்காக வந்து இந்த ப்ராசஸ் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சாதாரண பிளா பிராய்லராக இருந்தால் உங்களுக்கு எடுக்கிறது ரொம்ப க ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா முடியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கையில் இருக்கிற முடியும் சரி, மற்ற பாடியில் இருக்கிற மொத்த இதுவும் வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். சுடு தண்ணியில் நல்லா முக்கிட்டு கொதிக்கிற தண்ணியில் நம்ம எடுத்துடணும். எடுத்துட்டு நீங்கள் ஈஸியாக அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஃப்ரீயாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாமல் நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணால் ரொம்ப நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கோழி வந்து நம்ம வீட்டில் வளர்க்குற கோழி குப்பையில் அங்கே இங்கே போய் விளையாண்டு வரும், அங்கே போய் கொத்தி சாப்பிடும், அது இதுன்னு பூச்சி கீச்சி பிடிச்சி சாப்பிடும். ஸோ அதுக்கு எதனா ஸ்கின் அலர்ஜி இருந்தால் கூட சரி, ஃபுல்லாக டஸ்ட்டு எதுனா இருந்தால் கூட நீங்கள் மஞ்சள் போட்டு க்ளீன் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டாக வாஷ் ஆகிடும். ஸோ நமக்கு நீட்டாகவும் இருக்கும், neat and perfect and perfect clean வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்தடுத்து கண்டிப்பாக நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நமக்கு மாஸ்டர் த பெஸ்ட்டுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் குக்கிங் வீடியோவும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு தரத்துக்கு நான் ட்ரை பண்ணுறேன். தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு இல்லாமல் எதுவும் பண்ண முடியாது. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம் நண்பர்களே.